ஜெய் ஆஞ்சநேயா. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க ஆஞ்சநேயர் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, என் அன்பு குழந்தையே, சுபிக்ஷமாக வாழப் போகின்றாய். செல்லமே, சீரும் சிறப்புமாக நீ நினைத்தபடியே உன்னுடைய எதிர்காலமும் அமையப் போகின்றது. அதிவிரைவிலேயே ஒரு அன்பான உறவு உன்னை தேடி வரப்போகின்றது. இத்தனை நாள் நீ சுமந்த மனபாரங்களும் மன அழுத்தங்களும் கவலைகளும் கஷ்டங்களும் என்று எல்லாமும் அந்த உறவின் அன்பினால் கரையப் போகின்றது. இத்தனை நாட்களாக நீ பட்ட கஷ்டங்களையெல்லாம் மறந்து மகிழ்ச்சியாக வாழப்போகும் காலம் இது. நீ எதற்காக காத்திருந்தாயோ அது உன்னுடைய வாயிற்கதவை விரைவில் தட்டப் போகின்றது. என்னுடைய அப்பா எதையும் எனக்கு செய்யவில்லையே என்று கதறி அழுத நாட்கள் முடிந்தே விட்டது. இனி ஆனந்தமான காலம் உனக்காக காத்திருக்கின்றது. இந்த துன்ப நாட்கள் முடிவுக்கு வந்து உனக்கு இன்பங்களை சேர்க்கும் பொன்னான நாட்கள் இது. இத்தனை நாட்களாக எல்லாம் கடந்து போகும் என்ற நம்பிக்கையிலும், இது மாறிப்போகும் என்கின்ற நிதர்சனத்திலும், எல்லாம் பழகி போகும் என்கின்ற யதார்த்தத்திலும், எல்லாம் நன்மைக்கே என்ற மனப்பக்குவத்திலும் கடந்து வந்தாய் ஒவ்வொரு நாளையும். நீ கடந்து வந்த அத்தனை நாட்களும் உனக்கு இனி கற்கண்டாய் இனிக்கப் போகின்றது. இதுவரை கண்ணீரை மட்டும் கண்ட நீ இனி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா அற்புதங்களையும் காணப் போகின்றாய். நான் ஒவ்வொரு முறையும் உன்னிடம் சொல்வது, என்றைக்கு என்னுடைய பெயரை சொல்ல ஆரம்பித்தாயோ அன்றைக்கே உன்னுடைய பாவங்கள் தொலைந்து விட்டன, கெட்ட காலம் முடிந்து விட்டன. இன்ப வார்த்தைகளை நீ கேள்விப்பட்டும் நம்பாமல் இருந்தால் என்னை நம்புகிறேன் என்று உதடுகள் சொல்லி உள்ளத்தால் தள்ளி நிற்கின்றாய் என்று அர்த்தம். இதை உணர்ந்து கொள். என்னுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் உனக்கு நிச்சயமாக சத்திய வார்த்தைகளே. சாதாரணமாக எதையும் பேசுவதில்லை மகளே. கூடிய விரைவிலேயே இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்களும் காத்திருப்புகளுக்கும் பலனாக ஒரு சந்தோஷமான நிகழ்வு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். நீ எதிர்பார்த்த அத்தனை சந்தோஷங்களும் உனக்கு கிடைக்கும். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற அந்த நற்செய்தியும் உன்னுடைய செவி வந்து சேரும். என் மீது நம்பிக்கை இருக்கின்றதல்லவா? அப்போது நீ மகிழ்ச்சியோடு மட்டும் இரு. மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமே.